உங்க எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயம் காட்டுறீங்க வாங்க. என்ன பெத்தா ஆத்தா தள்ளிக்கடியே நண்டே, அங்கிட்டு தள்ளு நண்டே. கார்த்தியலுக்கு உனக்கு லீவ் விட்டாலும் விட்டாங்க, என்ன பண்ண போறோம்? தள்ளு நண்டே.
ஏய், நான் எனக்கு லீவ் போடுவேன்.
ஒன்றுமே தெரியல மின்னு கேமராவில் எப்படிம்மா காட்டுறது? மின்னு கேமராவில் ஒன்றும் தெரியல. என்ன கேமரா? இந்த இங்கே பார்த்தீங்களா, வெங்காயத்தை நல்லா வந்து நறுக்கி அலசி நறுக்கிக்கிட்டு இருக்கு. ஆமாம், எங்கள் ஆத்தா இன்னும் வந்து மாவை பணிகிறேன் நான். வாங்க, கோரி சவுண்டை குறைச்சிரு நண்டே, அப்புறம் அடிச்சு விடுவேன்.
மாவு தாங்க.
மாவு தாரேன், உருட்டிட்டு தான் தர முடியும் மாவு. என்னங்க கார்த்தியலுக்கு எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய?
லேசா ஒரு மாவு தாங்கம்மா.
லேசா லேசா இந்த நண்டு வேற இடையில இருந்தா போ நண்டு. போ.
அடுத்து தரணும்.
இங்கே வருங்க, என்ன பண்றீங்க நீங்க எல்லாரும்? பூரா கார்த்தியலுக்கு விளக்கு விளக்கா கவுத்தா இப்படி இருக்கீங்களா? நானும் எல்லா வேலையும் பார்த்துட்டேன். எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு அதோட மாவு பிணைஞ்சு கொஞ்சம் சமோசாவை தேய்ச்சி வச்சுட்டு எங்கள் அம்மாவை இன்னைக்கு வேலைக்கு அனுப்பி விட்டுவிட்டு அப்படியே நான் வீட்டில் கார்த்திகை தீபம் ஏற்றணும். சமையலுக்கு எல்லாம் முடிச்சாச்சு, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. அதோட பாருங்க, நம்ம வேலையை என்னைக்கு நடக்கிற வேலை, என்ன திருவிழா வந்தாலும் சரி நம்ம வேலையை நடத்திடணும். சித்திரை திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கோம்.
சாமியை மட்டும் வாங்க வடை வாங்கிக்கிங்க.
ஆமாம், சாமி கும்பிட்டு வட வாங்க ஏத்தங்க வருவீங்களா? எங்கள் ஆத்தா கூப்பிடுது. சித்திரை திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கோம். சித்திரை திருவிழா நடந்துக்கிட்டு இருந்தா அப்படியே எல்லாரும் சித்திரை திருவிழாவுக்கு ஓடிடுவாங்க. அன்னைக்கு கடை வந்து மதுரை ஊரா லீவாக இருக்கு பாருங்க. அப்போ என்ன செய்யறது, நானும் எங்கள் அம்மாவும் வடையை போட்டு நின்றது பார்த்துங்க. எல்லாரும் கேட்பாங்க, என்ன திருவிழாவுக்கு வரலையாண்டு. திருவிழா எத்தனை நாள் நடக்கும்? 10 நாள், ஒரு மாதம் நடக்கும். எல்லா நாளும் அழகரை போய் வண்டியூரில் போய் கூட லாஸ்ட் நாளில் கூட போய் பார்த்துக்கிறலாம். அன்னைக்கு எல்லா கடையும் அடப்பு. அன்னைக்கு அப்படி ஒரு வியாபாரம் ஓடும். வியாபாரிகளுக்கு தான் தெரியும். அன்னைக்கு எல்லா கடையும் டீ கடை வாடை எல்லா கடையும் அடப்பாக இருக்கும், முழு அடப்பாக இருக்கும். அன்னைக்கு நம்மளுக்கு நல்லா வியாபாரம் போகும் பார்த்துக்கோங்க. அது மாதிரி வேலை இல்லை, வேலை தான் முக்கியம்னு திரியுவேன் என்னைக்கு. நல்லபடியாக உழைப்பு தலைப்பு தான் முக்கியம்னு தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டுக்கிட்டு கிடைக்கும். என்ன சொல்கிறீங்க? நல்லபடியாக நீங்களும் வீட்டுகளில் கைத்தொழில பாருங்க. என்ன எனக்கு தெரிஞ்சது எதையோ பேசுகிறேன், தெரியாதது சில விஷயங்கள்ல மீடியாக்களில் இதை பேசணும் இதை பேசக்கூடாது, இதுக்கு வந்து ஒருத்தவங்க கமாண்ட் பண்ணாண்டா அதுக்கு இந்த பதில் சொல்லணும் அப்படிலாம் எனக்கு தெரியாது. நம்மளுக்கு என்ன மனசுக்கு தோணுதோ அதை பேசிடுவேன். எது இதாகுதோ மனசுக்கு ரொம்ப ஆனால் வருத்தமாகவும் இருக்குது சில சில பேர் கமாண்ட் பண்ணுறது. ஏன்ட்டு கேளுங்க, எங்கே இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒன்று நம்மளை கமாண்ட் பண்ணுறாங்க, ரெண்டும் தான் கலந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அதை ஏற்றுக்கிற மனசு ஏற்றுக்கிறோம். நம்மளுக்கு நல்லா தெரியுதுல்ல, இது என்னடா குழப்பு, நம்ம வாட்டுக்கு வடையை போட்டுக்கிட்டு பேசான்றது இல்லாமலாம் சில சமயம் தோணும்.
அப்படி சொல்லாத,
ஆமாம்,
அதை சொல்லக்கூடாது, தெரியாதவங்களுக்குலாம் தெரியும்.
அப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. மாவை தேய்ச்சிக்கிட்டு கிடைக்கும்.
பல பேர் பல விதமாக இருப்பாங்க. சொந்த பந்தத்துலேயே பார்த்தீங்களா எப்படி எப்படி இருக்காங்க மனுஷக்க. அதே மாதிரி எந்தெந்த நாட்டிலேருந்து எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குற ஊரை எல்லாருமே பாராட்டணும்னு அவசியம் கிடையாது. எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கமாண்டுகளை போடுங்க. நானும் படித்து பார்த்துட்டு எதை எதை திருத்திக்கிறணுமோ அதை எதை திருத்திக்கிறேன், எதை எது சரியோ அந்த சரியை சரி பண்ணிக்கிடுவோம். என்ன அதை விட என்ன இருக்குது? உங்களை சரி பண்ணுறதுக்கு நான் வீடியோ போடுறது மாதிரி என்னைய சரி பண்ணுறதுக்கு நீங்கள் கமாண்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. என்னம்மா நான் சொல்கிறது அங்கம்மா? என்ன பெத்த ஆத்தா? ஆமாம் ஆமாவா. என்னென்ன சமைச்சியா? எங்கள் வீட்டில் பாயாசம் கண்டவான். அப்புறம் பார்த்துக்கோங்க உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு கூட்டு, அப்பளம், அப்படியே இது பூசணிக்காய் இன்னைக்கு வந்து ஒரு இதாவது வந்து இது பண்ணணுமா சாத்துறதுக்கு. அதனால பூசணிக்காய் வரி, அந்த பூசணிக்காய் வரி ஒன்று வாங்கி பொரிச்சிருக்கு, பொறிப்போம்ட்டு சாத்துறதுக்கு பொரிக்கணுமா. அப்புறம் நல்ல சாம்பார். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமையல். கொஞ்சமாக தான் இன்றைக்கி சரக்கு போடுறோம். ஏன்னா நல்ல நாள், ஆளுங்க வாராங்களோ இல்லையோ, எப்படி இருக்குமோ வியாபாரம் பூரா விளக்கு போட்டுக்கிட்டு வியாபாரம் இதுக்கு நேரம் ஆயிடுதுல. நைட் நேரத்தில் மழை வேற பெஞ்சிருது. அதனால இன்றைக்கி சரக்கு கம்மியாகத்தான் போட்டிருக்கோம். ஏன்னு கேளுங்க, நான் பாட்டுக்கு தடலடியாக போட்டு அப்படியே கீழே கரைச்சி ஊற்றிட்டுலாம் வரமாட்டேன். அளவுக்கு ஓடுதா அதை போட்டு அதில் லாபம் எடுத்தால் போதும். அதிகமாக ஆசைப்பட மாட்டேன் எதுக்குமே. ஆனால் உழைச்சி எப்படியாவது முன்னேறிடணும். முன்னேறதுக்கு, அதாவது ஒரு கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்து முன்னேறதுக்கு அரும்பாடுபட்டு கிடக்கிறவ இந்த பானுமதி முனியம்மா. நெசமாவே எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிடணும் அப்படின்னு எண்ணம் கொண்டு இப்படி பாடுபட்டுட்டு கிடைக்கும், வேற ஒன்றும் கிடையாது. அன்னைக்கே நான் அப்படி தெளிவாக யோசனை பண்ணி நல்லபடியாக பிழைச்சி நம்ம அம்மாவுக்கு ஆம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளையா இருந்து பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளையா இருந்து உதவி பண்ணிடணும் அப்படின்னு அன்னைக்கு தீர்மானம் பண்ணி முடிவு எடுத்ததுனாலதான் அதில் என்னால் முன்னேறி போக முடிஞ்சுச்சு. பெரிய அளவில் சாதிக்க முடியாட்டாலும் ஏதோ என் குடும்பம் கஷ்டம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு வழிவகை பண்ண முடிஞ்சுச்சு என்னால். நெசமாகவே சொல்கிறேன். அதுக்காகத்தான் இந்த வீடியோவே உங்களுக்கெல்லாம். பெரிய அளவில் சாதிச்சு பெரிய வசதியாகட்டாலும் என் குடும்பத்தை சந்தோஷமாக என்னால் வச்சுக்கிற முடிஞ்சுச்சு. எங்கள் அம்மா இருக்கட்டும், என் தங்கச்சியாக இருக்கட்டும், நல்லபடியாக கட்டி கொடுத்து தங்கச்சியெல்லாம் நல்லபடியாக இருக்கா. ஒரு வேலையை முதற்கொண்டு எங்கள் வீட்டுக்காரர் பார்த்து வாங்கி கொடுத்து வேலை பார்த்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு. என் கொழுந்தை நல்லா சம்பாதிக்குது. அது ஏன் ஆடிட்டிங் வேலை பார்க்குது, நல்லபடியாக இருக்காக. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு பொம்பளையாக இருந்து ஒரு முயற்சி தான், முயற்சி பண்ணது தான் காரணம். அதே மாதிரி யார் யாருக்கா லைக் பண்ணுறீங்க, வாழ்க்கையில் முன்னேற துடிக்கிற என்னைய மாதிரி பொம்பளைகளுக்கும் மனுஷக்களையும் முன்னேற்றி கொண்டு வாங்க. அது வந்து கை கொடுத்து மேலே தூக்கி விடுறது. ஒரு ஏணிப்படியில் ஒருத்தன் தொங்கல்ல கிடக்கிறவனை கீழே விழுந்துடாம தூக்கி விடுறதுக்கு சமம். ஆமாம், அப்படி தூக்கி விடுங்க தே.
ஒருத்தர் கமாண்டர் நல்லா பண்ணியிருந்தார், முன்னேற துடிக்கும் பெண்மணிண்டு. அதுதான் உண்மை. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறின்றதை விட உழைச்சி நம்ம முன்னேறிடணும் அப்படின்னு யோசனை பண்ணுவேங்க. அப்படி யோசனை பண்ணிக்கிட்டு தான் பெத்த தாயிலிருந்து அப்படி பெரிய என் கூட வச்சுக்கிட்டு நல்லபடியா அந்த மக வீட்டுக்கு போ, இந்த மக வீட்டுக்கு போ அப்படிலாம் சொல்ல மாட்டேன். பெத்த ஆத்தாவை அந்த மக வீட்டில் இருந்தால் ஏன் என் வீட்டுக்கு வரல வாமான்னு கூப்பிட்டுருவேன். ஏன்னு கேளுங்க, தாய்க்கு தலை பிள்ளைக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது. என்ன நான் சொல்கிறது, நம்ம தான் பார்க்கணும். ஆறு நம்ம கூட பிறந்தவங்க 5 பேர் இருந்தாலும் 5 பேர்த்துல போய் சாப்பிட்டுட்டு நினைக்கக்கூடாது. தாய்க்கு தலை பிள்ளையா பிறந்த பிள்ளைக்கு தான் எல்லா உரிமையும் நினச்சிக்கிட்டு எங்கள் ஆத்தாவை என் கூடயே வச்சுக்கிருவேன். விவசாய வேலையை பார்த்துட்டு பார்த்துட்டு அதுவும் ஓடி வந்துடும், நம்ம மக கஷ்டப்படுமேண்டு. என்ன பெத்த ஆத்தா மாதிரி இந்த உலகத்தில் யாருக்கும் பெத்த தாய் கிடைக்காது. ஆமாம், விவசாய வேலையை பார்த்துட்டு ஓடி வந்துடும். வெங்காயம் இருக்க கொல்ல நான் ஒரு ஆளாக பார்க்க முடியாது இல்லைங்க. பிள்ளை குட்டி முக்கியம் இல்லை. பிள்ளை குட்டியில் அது இருந்தால் அரவணைச்சு பார்த்துக்கிறோம், ஒரு சமைச்சு கொடுக்கும், ஒரு பாலை ஆற்றி கொடுக்கும். ஆம்பளை ஆளுங்க அந்த அளவுக்கு பார்க்க மாட்டாங்க. அதுக்காகத்தான் உதவிக்கு உதவி ஆயிக்கணும். அதுக்குத்தான் பெத்த தாய் வேணும். தாய் தகப்பன் இருந்து உங்களோட இருக்குண்டா இந்த தாய் தகப்பனை நல்லபடியாக பாருங்க. அது கடவுள் கொடுக்குற வரம் எல்லாருக்கும். இல்லாதவங்கத்தே அதோட அருமை தெரியும். சரி, கார்த்திகளுக்கு நல்லபடியாக தீபத்தை ஏற்றி நல்லபடியாக சாமியை கும்பிடுங்க, செல்வ செழிப்பா வாழுங்க. ஏக்கா ஒரு அக்கா கமாண்ட் பண்ணியிருந்தாலே இது போன போட்டு விட்டுக்கிட்டே தூங்கிட்டாங்களாம். தூங்கி அப்படி காலையில் எதிர்ச்சா என் மூஞ்சி தான் ஓடிக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு ஓட விட்டுட்டு தூங்கியிருக்கா. ஒருத்தருமா அவங்களை எழுப்பி வீடியோவை ஆஃப் பண்ணல, அந்த அளவுக்கு தூங்க விட்டாங்க அவருக்கு. இப்போ காலையில் உங்கள் மூஞ்சில முடிச்சிட்டேனே, எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே எந்திரிச்சாங்களாம். என்னைக்கோ வாங்கணும்னு நினச்ச 1.5 லட்ச ரூபா பைக்கை இன்னைக்கு நல்ல நாள் பொழுதும் போய் வாங்கிட்டு வந்துட்டாங்களாம். ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்கள் மூஞ்சில முடிச்ச நேரமோ என்னமோ ரொம்ப நாள் கனவு நிறைவேறிச்சுக்காண்டு அட எனக்கு கமாண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம்க்கா. நம்ம வாழ்க்கையில ஏதாவது நடக்கணும்னு விதிக்கப்பட்டிருக்கோ அது பூரா நடந்துரும் பார்த்துக்கோங்க. அப்படித்தான் நான் யோசிப்பேன். நம்ம முயற்சி பண்ணுறதை முயற்சி பண்ணணும். நம்ம வாழ்க்கையில முன்னேறி போகிறோமா இல்லையான்றதை மேலே இருக்கிற கடவுள் தான் தீர்மானிக்கணும்னு நான் யோசனை பண்ணுவேன். அப்படி யோசனை பண்ணிக்கிட்டு எதையும் போட்டு கவலைப்பட்டுக்கிற மாட்டேன் பார்த்துக்கோங்க. ஏதோ நடக்கணுமோ, வியாபாரம் ஒரு நாளைக்கு ஓடலைன்னு வச்சு கவலைப்படவே மாட்டேன். இன்னைக்கு அளந்தபடி இதுதான், இன்னைக்கு நம்மளுக்கு கடவுள் நம்மளுக்கு இன்னைக்கு அளந்தது இதுதான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒடியே வந்துடுவேன். கவலைப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு இப்போ ஒன்று நடக்கலையே ஏமாத்தமாயிட்டோமே அப்படின்னு கவலைப்பட்டோம்னா வாழ்க்கையில் முன்னேறி போகிறதுக்கு பெரிய தடங்களே அதுதான். அதனால கவலைப்படவே மாட்டேன். கவலைப்படாமல் நான் பாட்டுக்கு என்னென்ன நம்மளை நம்ம விதியில் நடக்கணும்னு எழுதப்பட்டிருக்கோ அது பூரா நடந்தே தீரும். நம்ம எந்த கவலையும் பட தேவையில்லை. இன்னைக்கு ஓடலையா, சரி நாளைக்கு என்னென்னு ஓடுதோ பார்த்துக்குருவோம், ஒரு சரக்கை கம்மியாக போட்டுக்குருவோம் அப்படின்னு நினச்சி வேலையை பார்ப்பேங்க. லைக்கை பண்ணுங்க. இன்னும் ஒரே இதை பேசிக்கிட்டே இருந்தேன்னா வேலை ஓடி அடையாது. இதுலேயே கவனம் இருக்குது, இதையே பேசுவோம். நான் வேலையில் பார்க்குறேன், இப்போ வெள்ளனை பார்த்து முடிச்சு அம்மாவை வடக்கடையை அம்மா போட தள்ளிட்டு போகணும். இன்னைக்கு நான் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கொஞ்சம் லேட்டாகத்தான் போவேன். என் வீட்டில் வேலை கிடக்கு.
அதனால் அதை பார்த்துட்டு நான் ஒரு 7 மணியை போல் போய் அம்மா எப்பயும் மாற்றி விடுவேன். லைக் பண்ணுங்க. என்னைய மாதிரி கஷ்டப்பட்டு முன்னேற துடிக்கிறவர்களை உங்கள் கரகோஷங்களை அந்த லைக் பட்டனில் தட்டி முன்னேற்றி விடுங்க மக்களே. லைக் பண்ணுங்க அத்தா. உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே உருண்டை உருட்டிட்டு இப்படித்தான் என் வேலை, வாழ்க்கை.